எல்லோருக்கும் வணக்கம். Christmas New Year க்கு நம்ம வீட்டுக்கு வந்த ஸ்நாக்ஸ், அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்த கிஃப்ட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நமக்கு இந்த ராணி அக்கா, நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அவங்க மூலமாக தான் அவங்க தம்பி எல்லாமே நமக்கு பழக்கமானாங்க. அந்த ராணி அக்கா இல்லை, ஆனால் அவங்க தம்பி மூலமாக அப்புறம் அவங்க அந்த ரிலேஷன் வந்து நமக்கு இன்னுமே ஸ்டில் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அவங்க தம்பி பொண்ணு ஒரு 23 வயசு பொண்ணு தான். அவள் அழகாட்டு எல்லாமே செய்து ஒவ்வொன்றும் அது என்னது என்னதுன்னு அழகாக நோட் பண்ணி அப்படியே வச்சு கொண்டு தந்திருக்கா. ஆக்சுவலி இந்த வீடியோஸை பார்க்கும்போது உங்களுக்கு நம்ம மற்றவங்களுக்கு நம்ம எப்படி ஸ்நாக்ஸ் நம்ம பேக் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நமக்கு நிறைய நமக்கு வந்து ஐடியாஸ் வந்து தோணும். அது இப்போ நீங்கள் பார்க்குறது நமக்கு ஃப்யூச்சரில் நமக்கு யாருக்காச்சும் நம்ம கொடுக்கும் போது நம்ம இந்த மாதிரிலாம் பேக் பண்ணலாம்லாம் அப்படின்ட்டு நம்ம ஒவ்வொருத்தருக்க வீடியோவிலேருந்தும் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் நம்ம நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய நம்ம படிக்கலாம். அதுக்காகவே மெயினாட்டு நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் கிடையாது, 10 வருஷம் கழித்து பார்க்கும் போதும் இந்த வீடியோஸ் எல்லாமே நமக்கு மெமரிஸாக அப்படியே இருக்கும். அவள் இதில் வந்து அழகாட்டு ஒரு பனானா கேக்கு, மஃபின் எல்லாமே சேர்த்து கொண்டு வந்தா. ஆக்சுவலி நமக்கு அந்த அட்வென்ட் சீசன் இருக்குல்ல, கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி அந்த வரக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு வீக் கொண்டு வந்திருந்தா. அழகாக இதில் யாருக்கு யார் பண்ணா அப்படின்னு அவள் நேமெல்லாம் எழுதிட்டு அழகாக கொண்டு வந்திருந்தா. நான் வந்து அந்த ஃபஸ்ட்டு வீக் வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு அழகாக ஒரு கேண்டிலும் கொளுத்தி வச்சுட்டு அப்படி அவள் கொண்டு வந்த எல்லா ஸ்நாக்ஸுமே பிளேட்டில் வச்சுட்டு அப்படி நான் ஒரு வீடியோ எடுத்து அவளுக்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு வீடியோ அனுப்பி கொடுத்துருந்தேன். அதே மாதிரி நானுமே ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வீக் அட்வென்ட்டுக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எனக்கு ஷார்ட்ஸை ரெகுலராக பார்க்குறவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து அவளுக்குமே ரொம்ப ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். நமக்குமே இந்த பிளேட்டில் வச்சு எல்லாமே பார்க்கும்போது நல்லா இருக்கும். நம்ம யாரையாவது என்கரேஜ் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இன்னும் அவங்க நிறைய விஷயங்கள் இன்னுமே நல்லா பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம ஹாப்பியாக நம்ம மற்றவங்கள நம்ம என்கரேஜ் பண்ணும்போது நமக்கும் அது திரும்ப கிடைக்கும். இது வந்து அவள் வந்து ஒரு நோட் அதில் வச்சுருந்தா, மைக்ரோவனில் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து சூடு பண்ணிட்டு சாப்பிடணும் அப்படின்ட்டு. இதில் வந்து ஒரு க்ரீட்டிங்ஸும் எழுதி வச்சுருந்தா. முத்து முத்தாட்டு நம்ம தமிழில் அழகாட்டு இனிய கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு, புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ன்ட்டு அழகாக எழுதி வச்சுருந்தா. ஃபஸ்ட்டுன்னு வந்த க்ரீட்டிங்ஸ் இது. இது ஒரு பெரிய ஒரு பனானா கேக்காட்டு செய்துட்டு அதை ஒவ்வொரு பாராட்டு கட் பண்ணிவிட்டு ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துருக்குறா. இது வந்து வால்நட், ப்ளூபெர்ரி, அப்புறம் சாக்லேட் சிப்ஸ், கேஷ்யூநட் எல்லாமே போட்டு செய்த ஒரு மஃபின். இது வந்து சீஸ், ஸ்ட்ராபெரி வச்சு செய்த ஒரு பஃப். இது ஆக்சுவலாக நான் வந்து இந்த லாஸ்ட் பீஸ் அதில் இருக்குன்னு நினைக்கல, நான் 2 பீஸ் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சேன். இது ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இதுவுமே அப்படி செய்து வச்சுருக்கிறா. அது கட் பண்ணும்போது தான் கீழே ஒன்று இருக்கிறத பார்த்துட்டு அப்படி அதையும் வீடியோ எடுத்துகிட்டேன். இது வந்து நெக்ஸ்ட் டே வந்து பாஸ்தா, ப்ரொக்கோலி, மஷ்ரூம் எல்லாமே போட்டு அழகாட்ட ஒரு பாஸ்தாவும் கொண்டு வந்து தந்திருந்தா.
இது வந்து சின்னமன் ரோல். இது நல்லா சின்னமனில் நம்ம எது பண்ணாலுமே அது நல்லா வாசனையாக இருக்கும்ல, அதனால் இது வந்து நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இந்த மஃபின் எல்லாமே நமக்கு வந்து கடையில் நம்ம வாங்குவோம்ல அதே மாதிரி தான் இருந்துச்சு. சொல்லப்போனால் அதோடையும் நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சின்ன பிள்ளை தான், ஆனால் எவ்வளோ அழகாக எல்லாமே செய்திருக்கா பார்த்தீங்களா. நான் அவளை பார்க்கும்போது குட்டி பிள்ளை, அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருந்தா. இப்போ காலேஜெல்லாம் முடித்து அவள் அழகாட்டு ஒவ்வொன்றா செய்திருக்கா. இதெல்லாம் அவங்க வீட்டில் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோஸ். இதெல்லாம் நமக்கு எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் அழகான மெமரிஸாட்டு இருக்கும். இது நான் வந்து கிறிஸ்மஸ் டைம் ஒரு நர்சரிக்கு போயிருக்கும்போது அங்கே கிறிஸ்மஸ் தாத்தா வச்சு இந்த அழகாட்டு செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. ஓகே, அதையும் ஒரு சின்னதாட்ட ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா, நான் எப்போவுமே கிறிஸ்மஸ் அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சின்ன பிள்ளைங்களுக்கு, படிக்க வர பிள்ளைங்களுக்கு சின்ன சின்னதாட்டு ஏதாவது கிஃப்ட் கொடுப்பேன். ரொம்ப காஸ்ட்லியாட்டு இல்லை, நம்ம கொடுக்கக்கூடிய கிஃப்ட் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. சின்ன சின்னதாக நம்ம கொடுக்குறது அவங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் பைசா கொடுத்து வாங்கினாலும் நமக்கு சின்னதாக கிடைக்கக்கூடிய அந்த கிஃப்ட் வந்து நமக்கு எப்போதுமே சந்தோஷமாக இருக்கும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்சுவலி அந்த ட்ரீ இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் கடையில் பார்த்தது நான் வாங்காமல் வந்திருந்தேன். அப்புறம் கிஃப்ட்டு கொடுக்கலான்னு அப்படி அழகாக வாங்கிட்டு வந்துட்டு பென்சில் பவுச், அப்புறம் இது வந்து ஜுவல்லரி செய்யக்கூடிய அந்த பீட்ஸ் எல்லாமே அழகாக பேக் பண்ணி வச்சுட்டேன். இது கிறிஸ்மஸ் அன்னைக்கு எடுத்ததான். கிறிஸ்மஸ் அன்னைக்கு சஞ்சய் நானும் பிளாக் சேனல் சிஸ்டர் அவ்வளோ அழகாட்டு கிறிஸ்மஸுக்கு ஒரு கோலம் போட்டாங்க. நான் அதை போட்டுட்டு, இது இந்த அரபி பொண்ணு தான், பேரணி பொண்ணு, அவளுக்கும் இது எப்படி போடணும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். நம்ம கோலம் பாருங்கள், நம்ம கோலம் அரபிக் பொண்ணு அழகாட்டு அவளுக்கு சொல்லி கொடுத்து அவளும் சூப்பராட்டு அவளும் போட்டுட்டா. வீட்டுக்கு வந்து 2 பசங்களும் நான் ஒரே கவரில் நான் வச்சு கிஃப்ட்டை கொடுத்தேன். அவங்க 2 கவரில் வச்சு கொடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா ரெண்டையும் அவங்க ஹாப்பியாக தூக்கிட்டு போவாங்கல்ல. அதுலேயே அவங்க அழகாட்டு அந்த கவர்லேயே டிசைன்லாம் பண்ணி கிறிஸ்மஸ் ட்ரீயெல்லாம் வரைஞ்சி அழகாக எழுதி வச்சுருந்தாங்க. இது கிறிஸ்மஸ் அன்னைக்கு நைட்டு வந்து நமக்கு வந்து கிஃப்ட் ஆல்ரெடி அட்வான்ஸ் ஸ்டார்டிங்கில் கொண்டு வந்தாங்களே ராணி அக்கா பிரதர் வீட்டில், அவங்க வீட்டில் டின்னர் இருக்கணும் அப்படி போயாச்சுது. இது வந்து 16th floor. நான் ஆல்ரெடி இந்த மாதிரி 16th ஃப்ளோரில் போடக்கூடிய நிறைய ஷார்ட்ஸ் நான் முன்னாடி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இவ அழகாட்டு ஒரு ப்ளம் கேக் அப்புறம் ஒரு பருப்போட செய்து வச்சுருந்தாங்க. போனோன்னே ஸ்டார்டர் அப்படின்னு தர்றதுக்குன்னு. அந்த ப்ளம் கேக்லேயே மேலே வந்து ஸ்ட்ராபெரி க்ரீம் மாதிரி செய்து வச்சுருந்தாங்க. டின்னருக்கு வந்து ரைத்தா, அப்புறம் இது வந்து ஒரு பாஸ்தா, ரெட் பாஸ்தான்ட்டு அதில் போட்டு சாப்பிட்றதுக்கு ஃபடா சீஸ், அப்புறம் சிக்கன் பிரியாணி இவ்வளவும் செய்து வச்சுருந்தாங்க. இந்த பாஸ்தாவில் வந்து இது ஆக்சுவலி இந்த கேக் தான். நான் தனியாக இதில் வச்சுருந்ததே அப்படியே அதை வீடியோ எடுத்துட்டேன். நான் ப்ளம் கேக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த பாஸ்தாவில் வெங்காயம் இருக்குல்ல, அந்த வெங்காயத்தை தனித்தனியாக ஒவ்வொன்றாட்டு அதை உரிச்சிட்டு அதை வந்து 4 பீஸாக கட் பண்ணி அப்படியே போட்டிருக்கிறா. அது அந்த வெங்காயம் வந்து நல்ல பெரிய பீஸாட்டு இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது ஆக்சுவலி இவளுக்கு ஒரு 24 வயசு 25 வயசு தான் இருக்கும்.
அவகிட்ட இருந்துமே நான் வந்து இந்த சின்ன சின்ன விஷயந்தான் அதை நம்ம படிச்சுக்கிட்டோம். அதாவது நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் நம்ம படிச்சுக்க மாட்டோம். சின்ன சின்ன பிள்ளைங்க தான் அவங்க செய்கிறதே ஒவ்வொன்றையாக நம்ம அதில் அந்த பெருசாக அந்த வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அதை ரசித்து நம்ம நம்ம வந்து அவங்ககிட்ட இருந்து நிறைய நம்மளும் படிச்சுக்கலாம். அவங்களையும் நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் என்கரேஜ் பண்ணால் அவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். நான் எனக்கு கொஞ்சம் மஷ்ரூம், கொஞ்சம் சிக்கன் பிரியாணி எல்லாமே எடுத்துட்டேன். நான் எப்போ எங்கே போனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே டேஸ்ட் பார்க்கக்குன்னு அப்படியே எடுத்துருவேன். நான் இது வந்து ஒரு டெசர்ட் அவங்க செய்து வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி நம்ம வீட்டில் கிறிஸ்மஸ் அன்னைக்கு மத்தியானம் நல்லா பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு இங்கே போய் டின்னர் சாப்பிட முடியாது. ஆனாலும் சாப்பிட்டுட்டு இது சாப்பிடவே முடியாது அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணுங்க. நானாலும் அவங்க பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சாங்க. ஆனால் சாப்பிடும் போது ஒரு பீஸில் 2-3 பீஸ் சாப்பிட்டாலும் இது வந்து திகட்டவே செய்யலை, ரொம்ப ஹெவியாகவும் இல்லை. இது ஆக்சுவலி ஒரு ஜெல்லி தான். இதில் வந்து அவங்க நிறைய புதினா அப்புறம் லெமன் எல்லாமே போட்டு ரோஸ் எசன்ஸ் அந்த ஃப்ளேவர்லேயுமே இருந்துச்சுது. இது அந்த புதினாவும் அந்த லெமன் இருக்கிறனால சாப்பிடும் போது நல்லா டைஜஷனுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சுது. கொஞ்சம் கேசரியும் செய்து வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி கேசரி நான் சாப்பிடல. இதை மட்டும் அப்படி நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை மாதிரி நானும் செய்யணும் அப்படின்னு வச்சுருக்கிறேன். நல்லா எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு நிறையா மெமரிஸை அப்படி இன்னும் ஃப்யூச்சருக்கு கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஒரு 10-11 மணிக்கு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுது. சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு 10 வருஷம் கழித்து பார்க்கும்போது அழகான மெமரிஸாட்டு இருக்கும். இது நமக்கு ஒரு ஃபிலிப்பினோ ஒருத்தங்க அந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட் ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் நான் இவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தேன். இவங்க எனக்கு ரிட்டன் 26th வரும்போது, எனக்கு 27th எனக்கு வீட்டுக்கு வரும்போது அழகாட்டி எனக்கு ஒரு பெர்ஃப்யூம் எனக்கு கிஃப்ட் கொண்டு தந்தாங்க. இது நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தான் கிறிஸ்மஸ்க்குன்னு கொடுத்த ப்ளம் கேக்கு. கிஃப்ட் எப்போவுமே கொடுக்கவும் செய்யணும், அதே இது நமக்கு தரவும் யாராவது செய்யணும். நமக்கு கிஃப்ட்டு கொடுக்கும் போதும் சரி, நமக்கு கிடைக்கும் போதும் ரெண்டுமே ஹாப்பியாக இருக்கும். சின்ன சின்னதாக இருந்தாலுமே எல்லாருக்குமே கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு எப்போவுமே படிச்சுக்கிடுங்க. இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ். அது வந்து நான் கிறிஸ்மஸ்க்கு செய்ததான் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்குன்னு எடுத்துகிட்டு போயிட்டேன்னா. ஆக்சுவலி இவங்க வந்து முந்தி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் தூரமாக போயிட்டாங்க. அவங்க பக்கத்தில் இருக்கும் போது எல்லோரும் சேர்ந்து நாங்கள் கிறிஸ்மஸ் கொண்டாடுவோம். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு 10 வருஷம் 10-12 வருஷம் சேர்ந்தே இருந்தோம். அப்புறம் அவங்க வந்து ஒரு 3 வருஷமாட்டு தூரமாட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த பழைய கிறிஸ்மஸ் மெமரிஸ் எல்லாம் ஃபோட்டோஸை பார்க்கும் போது ஆசையாட்டு இருக்கும். நான் தனியாக அதெல்லாமே நான் இன்னொரு வீடியோஸாட்டு நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது எதுவுமே நமக்கு பெர்மனெண்ட் கிடையாது. அதாவது நம்ம அம்மா அப்பானாலும் சரி, நம்ம பிள்ளைங்கள்னாலும் சரி, எதுவுமே நமக்கு பெர்மனெண்ட் கிடையாது. நம்ம அம்மா அப்பா கூட இருந்து நிறைய நம்ம கிறிஸ்மஸ், தீபாவளி நிறைய நம்ம செலிப்ரேட் பண்ணியிருப்போம். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது நம்ம அம்மா அப்பா தனி, நம்ம தனியாக வந்துடும். அப்புறம் நமக்கும் பிள்ளைங்க இருக்காங்க. நம்ம சேர்ந்தே நம்ம ஒரு 18 வயசு வர பிள்ளைங்க கூடயே, பிள்ளைங்களுக்கு 18 வயசு ஆகும்போது, அதாவது காலேஜ் அவங்க படிக்க போகும்போது, வேலைக்குன்னு போகிற வரையும் நம்ம கூட இருந்திருப்பாங்க.
ஆனால் ஒரு கட்டம் வரும்போது அவங்களும் போயிடுவாங்க. ஆனால் எல்லாமே நம்ம மெமரிஸாக இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு ஃப்யூச்சரில் பார்க்கும்போது ஆசையாட்டு எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்குவோம். இது அவங்க வீட்டில் சின்னதாட்டு ஒரு குடில் வச்சுருந்தாங்க. எல்லாமே சின்ன சின்னதாக என்னெல்லாம் வச்சுருந்தாங்களோ அது எல்லாமே அப்படியே மெமரிஸாட்டே நான் வந்து வீடியோவாட்டு எடுத்துட்டேன்னா நிறைய ஃபோட்டோஸ் எனக்கு வந்து ஆக்சுவலாக நான் வந்து 2008 நான் இருந்தே இங்கே கிறிஸ்மஸ்க்கு நான் வந்து இருக்கும்போது நிறைய வீடியோஸ் கிடையாது. ஏன்னா அப்போ மொபைலில் அவ்வளோவா வீடியோ எடுக்க மாட்டோம்ல, அதனால் ஃபோட்டோஸ் நிறையா வச்சுருக்கேன். எப்போல்லாம் அந்த ஃபோட்டோஸை பார்க்கணும் அப்போ எல்லாமே நிறைய அந்த பழைய மெமரிஸ் அப்படியே வந்துடும். இது இவங்க வீட்டில் ஒரு அழகான ஒரு பெர்ஷியன் கேட் இருந்துச்சுது. அதுக்கு அவங்க அழகாக படித்து வச்சுருக்காங்க. வாஷ்ரூம் போகிறதுக்கு எல்லாமே அந்த மாதிரி அழகாக அது வாஷ்ரூமுக்கெலாம் அழகாக போயிட்டு வந்துச்சுது. இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ளவங்க தான். இது நியூ இயர் அன்னைக்கு வீட்டுக்கு வந்த ஸ்நாக்ஸ். இது கொண்டு வரும்போது எங்கள் வீட்டில் ஆல்ரெடி 2 கெஸ்ட் இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கும் அவங்க கொண்டு வந்த அந்த ஸ்நாக்ஸில் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று போட்டு அவங்களுக்கும் அப்படி நான் கொடுத்துட்டேன். எப்போவுமே ஷேரிங்கும் நல்ல ஹேபிட்டில். அதனால் ஒன்றாந்தேதியே அவங்க கொண்டு வந்த ஸ்நாக்ஸும் அப்படி நான் கொஞ்சமாட்டு ஷேர் பண்ணிட்டேன். இது எனக்கு இன்னுமே நியூ இயருக்கு வந்த ஸ்நாக்ஸ் தான். நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு நமக்கு கொண்டு வந்த ஸ்நாக்ஸ். இன்னும் அகிலுக்கு ஃப்ரெண்டு அவன் கொண்டு கொடுத்த ஸ்நாக்ஸ். அப்படி டேபிள் ஃபுல்லாகவே நிறைய ஸ்நாக்ஸ் வந்து இருந்துச்சுது. அதாவது எல்லாமே நமக்கு நிறைய நிறைய மெமரிஸ் நமக்கு இருக்குது. அகிலுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு டைம் நான் இங்கே எப்பவும் வருவாங்க. ஒவ்வொருத்தரும் இப்போ காலேஜுக்குன்னு அங்கங்கேயா போயிட்டாங்க. எப்போதும் இந்த மாதிரி அழகான மெமரிஸாக எவர் க்ரீனாட்டு நம்ம வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணிகிட்டு இருப்போம். நம்ம நிறைய வருஷம் கழித்து பார்க்கும்போது அந்த மெமரிஸ் எல்லாமே நமக்கு ஒரு எவர் க்ரீன் மெமரிஸாட்டு இருக்கும். இது அகிலுக்கு ஃப்ரெண்டு தான் கொண்டு தந்த அழகான முறுக்கு சிப்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு அந்த பழைய ஞாபகங்களும் அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். எப்போதும் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு கடவுளுக்கு பிளெஸிங்ஸ் எப்போதும் இருக்கட்டும்.